பெண் ஏன் அடிமையானாள்? பெண் ஏன் அடிமையானாள்? ஆண்மையற்ற சமூகத்தில் பெண் எப்படி தான் இருப்பா? அடிமையா தான் இருப்பா. ஏன் பிரச்சனை பெண்கிட்ட இல்லை, பெண் அடிமையா இருக்கிறதுக்கு காரணம் யாருக்கிட்ட? ஆ நான் சம்பாதிப்பேன், நான் கொடுப்பேன், உனக்கு சொத்து வாங்கி வந்து கொடுப்பேன், நகை வாங்கி வந்து கொடுப்பேன், உப்புகளை கொடுப்பேன், வேர்க்கடலை கொடுப்பேன், என்ன பண்ணுவேன், பஞ்சு மிட்டாய் கொடுப்பேன், நீ என்ன பண்ணா பக்குவமா? அப்போ இவன் ஏன் வேலைக்கு போனான்? ஏன் வேலைக்கு போறவனை கட்டணும்? வேலை செய்யறவனை கட்டணுமா வேலைக்கு போறவனை கட்டணுமாயா? அப்போ வேலை செய்யறவனா வேலைக்கு போறவன் தான் வேணும். ஏன் வேலை செய்ய மாட்டான்னு தீர் முடிவு பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் வேலைக்குனாச்சும் போட்டோம். பாட்டே இட்டானுங்க. போலீஸ்கார மாப்பிள்ளையை பார்த்தா தட்லி ஆடை அடிப்பான், வாத்தியார் மாப்பிள்ளையை காட்டினாக்கா அப்பப்போ பான் நத்துவான், போஸ்ட் மேலே கமிச்சாக்கா லெட்டர் இருந்து வந்தியான்னு போடுவான். ஒரு பாட்டு எழுதிக்கிறாங்க. அதனால் எந்த வேலைக்கு போகாதவன் தான் எனக்கு ஓணுன்னு ஒரு பாட்டு எழுதிக்கிறாங்க. பாட்டுங்கெல்லாம் கூட இப்படி தான் வருங்காலங்கள் அப்படி தான் போயின்னு. தேவதை வாழ்வது வீடல்ல கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். ஆமாம், எடுத்துட்டு தேவதைங்களோட கால் தடத்தை பார்த்து நிற்க வேண்டியது. மெல்லியான் மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரடா உன்னை ரசித்தேன். ஆணுக்கு அழகு எது? பெண்ணை அடிமைப்படுத்துறதா? அவகிட்ட சாவி கொடுக்குறது, அவகிட்ட சாவி கொடுக்குது. இந்தா இந்த சொத்து யாருக்கே வச்சு ஆளு, நீ என்ன எதை விஷத்தை கூட செஞ்சு போடு, நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டு உன் கையாலேயே சாவுறேன், சாவடி செய்வா. எவ்வளவு திட்டு திட்டுறான் இவன். எந்த தைரியத்தில் சோறு சாப்பிட்றான் அவகிட்ட? எந்த தைரியம்? குஷ்டு வந்து அடிக்கிறான், வாந்தி எடுக்கிறான், செம்மையா திட்டுறான், அசிங்கப்படுத்துறான். எப்படி சாப்பிட்றான் அவன் கையில? என்ன செய்யல அந்த பெண்ணு? இந்திய பெண்கள் கிட்ட இருக்கிற கருணை வேற எந்த எந்த நாட்டிலையுமே இருக்காது. கருணை, அந்த அன்பு, இந்த இரக்கம். எவ்வளவுதான் அவ அடிமையாகிறா அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா அவளுக்குள்ள ஒண்ணுன்னாவே இருந்துன்னு எப்பவுமே. அந்த கருணையினால தான் ஆண்கள் போயிச்சுன்னு இருக்கிறோம். இல்லைனாக்கா கஷ்டம். இந்திய பெண்கள் கிட்ட என்ன இருக்குது?